மற்றுமோர் அண்மை செய்தி. அருப்புக்கோட்டை அருகே சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை தடுத்து நிறுத்த முற்பட்ட பெண் DSP என்பதை அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். அருப்புக்கோட்டை அருகே சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை தடுத்து நிறுத்த முற்பட்ட பெண் DSP பெண் DSP தலைமுடியை பிடித்து இழுத்து தாக்குதல் நடைபெற்றுள்ளதை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். DSP காயத்ரியை தலைமுடியை பிடித்து இழுத்து தாக்குதல் நடைபெற்றுள்ளது. சாலை மறியலில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசார் திணறி வருகின்றனர். ஓட்டுநர் கொலை வழக்கில் குற்றவாளிகளை கைது செய்ய கோரி உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருச்சுழி சாலையில் உறவினர்கள் மறியல் நடத்துவதால் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. அங்கு பதற்றமான சூழல் நிலவி வருவதாக நாம் அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அருப்புக்கோட்டை அருகே சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை தடுத்து நிறுத்த முற்பட்ட பெண் DSP தலைமுடியை பிடித்து இழுத்து தாக்குதல் நடைபெற்றுள்ளதாக நாம் தற்போது பார்த்து வருகிறோம். DSP காயத்ரியின் தலைமுடியை இழுத்து பிடித்து போராட்டக்காரர்கள் தாக்கியதால் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. சாலை மறியலில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசார் திணறி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் நமது செய்தியாளர் செந்தில் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செந்தில், விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆஹ் நிச்சயமாக திவ்யா, அதாவது நேற்றைய தினம் ராம ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள பெருமாள் தேவன்பட்டியைச் சேர்ந்த காளிக்குமார் என்பவர் வந்து சரக்கு வாகனத்துடைய ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று காளிக்குமார் வந்து விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே தன்னுடைய சரக்கு வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் பொழுது திடீரென ஒரு நான்கு பேர் கொண்ட மர்ம கும்பலால் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அது குறித்து நேற்று காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு அந்த குற்றவாளிகளை கைது செய்தனர். இந்த நிலையில் என்னுடைய அந்த இறந்தவருடைய உறவினர்கள் வந்து இந்த திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது காவல்துறையினர் வந்து அங்கு அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அருப்புக்கோட்டை உடைய காவல் துணை கண்காணிப்பாளர் காயத்ரி உடைய வாக்குவாதத்தில் ஈடுபட்டு காவல்துறை கண்காணிப்பாளர் காயத்ரியுடைய தலைமுடியை பிடித்து இழுத்து பொதுமக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனால் அங்கு அடிதடி ஏற்பட்டது. உடனடியாக ஏராளமான காவல்துறையினர் வந்து அங்கு குமிக்கப்பட்டு போராட்டக்காரர்களை வந்து தடியடித்து நடத்தி விரட்டினார்கள். திவ்யா, தொடர்ந்து அங்கு ஒரு பதட்டமான சூழ்நிலை வந்து தொடர்ந்து நிலவி கொண்டு வருகிறது. மேலும் இது சம்பந்தமாக அந்த கலவரத்தில் ஈடுபட்ட மூன்று பேரை காவல்துறையினர் பிடித்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திவ்யா.
விரிவான தகவல்களுக்கு நன்றி செந்தில்.